ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜா குரு சுக்ரசனிஷ்ட ராகவே கேதவே நமோ நம எல்லாம் உள்ள ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி அன்னை வாராகியின் திருவடிகளை பணிகிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே குரு வக்ர நிவர்த்தி பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அன்னோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க க்ளோஸாக அப்படி இருப்பாங்க அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்களில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும் இது எது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புல்ஸ் தம்பதிகளை சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ஒத்தருக்கு வந்துட்டு வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சிட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள் ஒரு சின்ன மன க கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டு இருக்கும் அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும் இந்த குரு பகவான் எப்போது வக்ரகதி அடைந்தாரோ ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார் ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார் அதோடு மட்டுமல்ல பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போது வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து உத மேலே உத அடி மேலே அடி ஏன் இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க தமிழ்நாடு அரசாங்கத்தையும் எடுத்துக்கோங்க ஒரு கடகராசி கடக லக்னமாக இருக்கட்டும் சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கட்டும் அடுத்து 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 தமிழக அரசுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பேர்கள் எங்கெங்கோ இவங்களுக்கும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் தொடர்பு இல்லை ஆனால் எங்கேயோ ஒரு சப்ஜெக்ட் நடக்குது அது அரசாங்கத்துக்கு அவப்பேர் ஏற்படுத்துது அப்போ அரசியலாகட்டும் சினிமா துறையாகட்டும் இப்போ சினிமா துறையில் நம்ம ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்ப்போம் ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் சினிமா துறையில் அதே போல் அரசியலில் பாருங்க பல நெருக்கடிகள் அதே தான் தொழில் அமைப்புகள் அப்போ ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்து வந்தவர்கள் கூட நல்ல பேர் எடுத்து வந்தாங்க நல்ல ஒரு இமேஜ் சம்பாதிச்சாங்க நல்ல பேரை சம்பாதிச்சாங்க அந்த மாதிரியான நபர்கள் கூட நிமிஷமா காலம் மாறிவிட்டது திரும்பி பார்க்குறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்போ இந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு அது வீடு ஆனாலும் குடும்பம் ஆனாலும் ஜாப் ஆனாலும் ஃபேமிலி ஆனாலும் பிஸ்னஸ் ஆனாலும் ஆனாலும் மெயினாக அரசியல் குடும்பங்கள் சார் அரசியலில் இன்னும் கூட நிறைய விஷயம் நம்ம சொல்ல சொல்ல முடியும் நான் பொது பொதுத்தலங்களில் நம்ம சொல்ல முடியாது ஒரு சீனியர் அரசியல் தலைவர் அவங்களுக்கு எல்லாம் கூட இப்போ ஒரு என்கொயரி அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு உண்மையாக இல்லையா என்கொயரி அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு அவங்கள நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க காரணம் இந்த குருவுடைய வக்ரம் நான் பல முறைகளில் அதை நம்ம வந்து சொல்லியிருக்கோம் அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால் முதல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி பிப்ரவரி மாதம் தேதியோடு பிப்ரவரி மாதம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்றேன் இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா இந்த கஷ்டத்துலேருந்து நீ இதை தப்பிச்சுக்கும் இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ மனமு வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க அதை போடா நீ இது இது இதெல்லாம் சொன்ன நம்ம கேட்டுடணுமா சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க இதுதான் நிதர்சனமான உண்மை அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்கு இல்லைங்க உலகத்துக்கே இந்த பிரபஞ்சத்திற்கே இந்த பூமி பந்து இருக்கே இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும் சார் இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்னைக்கு இருக்கிற பிளானட்ஸ் உடைய அந்த பொசிஷனில் குரு தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு ஆனால் அந்த குருவே வக்ரமானதாக தான் சார் எல்லாமே தலகீழ மாறி போச்சு எல்லாமே தலகீழ மாறி போச்சு எப்போ ஆரம்பிச்சு புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி பிப்ரவரி அஞ்சாம் தேதியோடு இது முடியுது அப்போ ஐந்து மாதங்கள் ஏறக்குறைய நூத்தி ஐம்பது நாட்கள் அரை வருஷம் இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்துவிட்டது ஸோ கவலை வேண்டாம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த குரு வக்ரனிவர்த்தி அடைகிறாரு இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவற தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய திரும்பவும் பழைய சூழ்நிலை திரும்பவும் பழைய வாழ்க்கை திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம் நல்லா இருந்த சாமி எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க சாமி அப்படின்னு சிந்தித்து உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே உணர்ந்து சொல்லுகின்ற ரொம்ப அது அப்படியே டீப்பாக சாமி நீங்கள் சொல்றது கரெக்டுங்க இப்படி தான் சாமி எனக்கு இருந்தது அப்படின்னு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடா உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அடைகின்றது அப்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி கேது பயிற்சின்னா இந்த குருவே பயிற்சி அடைய போகிறார் குருவே பயிற்சி அடைஞ்சு மிதனத்துக்கு போக போகிறார் அதுப்பறம் அதிசாரம்னு கடகத்துக்கு போக போகிறார் ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமையும் உங்களுக்கு ஓடப்போகுது ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தம் நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் பாருங்கள் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் ராசிக்கு எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பொதுவா திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சனி இத்தனை நாளா பக்ரகதியில இருந்தாரு அதனால எந்த வேலையும் நடைபெறவே இல்லை ஒரு வேலை கிடைக்கணும்னு நினைச்சா கூட அவங்களுக்கு வேலை கிடைக்கல ஆறு மாசமா வேலை இல்லாம இருக்காங்க எத்தனையோ துலாம் ராசி அன்பர்கள் ஒரு ஆறு மாசமாவது வேலையே இல்லாம இருக்காங்க இந்த மே சும்மா சும்மாதான் சாமி இருக்க அல்லது ஒரு தொழில் செய்ய ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியங்க ஒரு பிசினஸ் மேனாக இருக்கலாம் அல்லது இதுன்னு ஒரு வியாபாரத்தை தொடங்கி இருக்கலாம் தங்க கையில் இருந்த எல்லாத்தையும் போட்டு பிஸ்னஸ்க்காக போட்டுட்டேன் கொஞ்சம் காசு வச்சிருந்த சாமி நான் அதை வந்து பிஸ்னஸ்க்காக போட்டுட்டேன் பட் அந்த பிஸ்னஸ் எனக்கு டோட்டல் லாஸு ஒரு ரூபா கூட அந்த இடத்துல எனக்கு திரும்பி வராது பிஸ்னஸ் லாஸ் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அஞ்சலி இருந்த சனி பகவான் சார் அவர் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வகர எண்ணிக்கை வகரகதி ஆனாரோ அன்னில இருந்தே துலாம் ராசிக்கு தேவையில்லாத வீண் விரயங்கள் இன்னும் சொல்ல மார்ச் மாசமே உங்களுக்கு வீண் விரயங்கள் ஆரம்பிச்சிடுது உண்மையா இல்லையா நீங்க யோசிச்சு என்கிட்ட சொல்லுங்க துலாம் ராசி என்பர்களே மார்ச் மாதம் இருபதாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு வீண் வரையத்துக்கான காலம் ஆரம்பம் நீங்க என்ன வீண் வரையம் பண்ணீங்க என்ன செலவு பண்ணீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும் நீங்க தான் யோசிக்கணும் ஆமா சாமி அப்படிலாம் இல்ல சாமி நீங்க தான் எனக்கு சொல்லணும் இப்ப மார்ச் மாசத்துல இருந்தே உங்களுடைய பணங்காசு விரயமாக ஆரம்பிச்சிருக்கும் மே மாசம் ஜூன் மாசம் டோட்டல் வாஷ் எல்லா தப்பு நடந்து முடிஞ்சிருக்கும் கையில ஒண்ணும் இருந்திருக்காது அந்த ஜூன் மாசத்துல இருந்து இந்த நாள் வரையிலும் போதண்டா சாமி நாம் அது இருக்கிற இடம் தெரியாம அமைதியா உட்கார்ந்துட்டு இருப்பீங்க அப்படி இல்லைன்னா அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாது அப்படி இல்லைன்னா எதை கொண்டு நாம் பிழைக்கிறது நாம் நிறைய தேடுற சாமி நிறைய முயற்சி எடுக்கிறோம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது எல்லா காரிய தடைகள் எங்க போனாலும் தடையா இருக்கு காரிய தடைகள் செயல் தடைகள் முன்னேற்ற தடைகள் முயற்சி தடைகள் கணத்துல போட்ட கல்லு மாதிரி ஒரு ஒரு வேலையும் அப்படியே நிக்குதுங்க சாமி மூவாகவே மாட்டேங்குது கொஞ்சம் கூட மூவாகவே மாட்டேங்குது இதுதான் துலாம் ராசி அன்பர்கள் சொல்லக்கூடிய பதிலாக உள்ளது அப்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய என துலாம் ராசி அன்பர்களே எட்டாம் இடத்தில் சனி பகவான் குரு பகவான் பக்ரன் நிவர்த்தி அடைவாரே ஆனால் சார் அதுதான் சார் உங்களுக்கு ஒரு நல்ல அடுத்து வரக்கூடிய மே மாசம் முறையில உங்களை காப்பாத்த போகுது ஏன்னா இப்ப சனி பகவான் பயிற்சி அடைஞ்சு இன்னொரு அடுத்த மாசம் அந்த பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதினா மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் பாவத்துக்கு போயிடுவாரு ராகு கீழே வந்துடுவாரு அடுத்து அடுத்து வரக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி பாக்கும்போது துலாம் ராசி என்பர்களே இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கவசமாக அமையும் ஒரு புல்லட் ப்ரூஃப் மாதிரி இந்த குரு பேஜ் இந்த குரு வக்ர நிவர்த்தி இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு வெறும் அஞ்சு மாசம் தான் அஞ்சு ஒன்பதுல குரு உங்களுக்கு திரும்பியும் பத்துல குரு வந்துருவாரு அதிச்சாரமாக போகிறாரு சார் இந்த குருவை பற்றி பேசணும்னா இதுவே நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் டாபிக்கா போய்டும் அப்போ ஸ்ரத்தன சுருக்கமாக அடுத்து இந்த குருவுடைய மூணு அமைப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே மூணு அமைப்பு உங்களுக்கு வரப்போகுது எட்டில் குரு ஒன்பதுல குரு பத்தில் குரு ஒரே வருஷத்துல இவை எத்தனையோ ஒரே வருஷத்துல இதான் ஜோதிட ரகசியம் நாளை நடக்கக்கூடியதான் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது இதுவரலும் அந்த மாதிரி யாருக்குமே நடந்ததில்ல ஆனால் துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மூன்று பாவத்துக்கும் குரு போறாரு எட்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம் பத்தாம் பாவம் இந்த வருஷம் முடியும் போது குரு பத்துல இருப்பாருங்க உங்களுக்கு ஆமாங்க அப்ப துலாம் ராசி என்பர்களே காட்டுள்ள போதே தூற்றிக்கொள்கின்ற வார்த்தைக்கு இணங்க நிச்சயமா இந்த அக்டோபர் மாசத்துக்குள்ள நீங்க என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது இந்த பத்தாம் மாசத்துக்குள்ள நீங்க தயார் பண்ணி ரெடி பண்ணி சம்பாதிச்சு வச்சுக்கணும் அல்லது அந்த சம்பாத்தியம் நிலையா வரா மாதிரி கால சூழ்நிலையை உருவாக்கி வச்சுக்கணும் இதுதான் ஜோதிட சூக்ஷமம் இதுதான் சாமி துலாம் ராசிக்கான ரகசியம் உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம் தொழில் பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது கடன் சுமைகள் கடன் பிரச்சனையாக இருக்கலாம் மெயினாக கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருக்கலாம் பெண்களால் வந்த தொந்தரவுகளாக இருக்கலாம் அல்லது கணவர் இல்ல விதவைகளாக இருக்கீங்க நீங்கள் உத்தர ஊரால் தான் இருக்கீங்க ஒரு வேலைக்கு போகிறீங்க வீட்டுக்காரால் சுகம் இல்லை இல்ல வீட்டுக்கார ஏமாற்றிட்டார் இல்லை பிரித்து வந்துட்டீங்க ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கீங்க அதனால வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் இப்படி உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எனது துலாம் ராசி அன்பர்களே இந்த குரு பகவானுடைய பக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது இன்னும் சொல்ல போனால் துலாம் ராசி அன்பர்களே ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்காக காத்திருக்கிறது என்ன அதிர்ஷ்டம்னு கேட்குறீங்களா திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே எப்போ அந்த அங்கு ஒரு குரு சண்டால யோகம் ராகு மூணாவது பார்வையாக குருவை பார்க்கிறார் ராகு மூணாவது பார்வையாக குருவை பார்க்கிறார் குரு என்ன பண்றாருங்க குரு உங்க ராசிக்கு இரண்டு பன்னெண்டு என்ற பாவத்தை பார்க்கிறார் அப்போ ரெண்டு எட்டு சம்பந்தப்படுது மூணு பன்னெண்டு சம்பந்தப்படுது அப்போ துலாம் ராசி என்பவர்களே திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் வேலையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு தொழில் அமைப்புகளில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு குடும்பத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு வேலை வாய்ப்புகளிலே இடமாற்றங்களிலே கல்வி படிப்புகளிலே மாணவ செல்வங்களாக இருக்கலாம் அல்லது ஒரு ஹையர் ஸ்டடிஸ் படிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் குடும்ப பெண்களாக இருக்கலாம் தம்பதிகளாக இருக்கலாம் குழந்தை பாக்கி ஏற்படும் திருமண யோகங்கள் நடைபெறும் அதே போலதான் பண வரவு தன வரவு மிகுந்து நிற்கும் என துலாம் ராசி அன்பர்களே மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுள் ஆரோக்கிய பிரச்சனைகள் உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் எனது துலாம் ராசி அன்பர்களே உடம்பு ரொம்ப பாதிக்கப்பட்டு போச்சு பலவீனமா ஆயிடுச்சு அப்படி இல்லைன்னா ஒரு விதமான மரண பயம் வாட்டி வதைக்குது சாமி இது என்னவோ தெரியல போறதை பத்தி கவலை இல்லைங்க ஆனா பயம் சூழ்ந்து உள்ளது அந்த மரண பயங்கள் எல்லாம் இருக்குமேயானால் அதெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதுமை துலாம் ராசி அன்பர்களே அப்போ ஆயுள் பாவம் அதிகரிக்கும் கவலை வேண்டாம் என எட்டுல இருக்கக்கூடிய குரு தான் சிறப்பாக தான் செய்வார் இதனால் வரணும் நேற்று வரலாம் உங்களுக்கு நேரம் சரியில்லை இந்த பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்ல நேரம் பிறக்குது அதனால ஆயுள் பாவம் அதிகரிக்கும் அது எந்த மாதிரியான சைவினை கோளாறுகளாக இருக்கலாம் மாந்திரிக தோஷமாக இருக்கலாம் அப்போ மறைமுகமான பிரச்சனைகளாக இருக்கலாம் அப்போ ஆயுள் பாவங்கள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் ஆயுள் பாவங்கள் கூடும் இடத்தனமை துலாம் ராசி அன்பர்களே அப்போ நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம் ஒரு முடிவே இருக்காது இப்போ உங்களுக்கு என்ன நடக்கணும் நீங்கள் சொன்னது எல்லாம் கரெக்டாக சாமி எனக்கு இதுதான் பிரச்சனை இந்த மாதிரி இடத்துல நான் இருக்கேன் எனக்கு இது நடக்குமா இது நடக்காதா எனக்கு இது நடக்கிறதுக்கு நம்ம என்ன சாமி செய்யணும் எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னாக்கா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் வழிகாட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நம ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி